ஹலோ காய்ஸ், நம்ம இப்போ கேரளா ஸ்டைல் கிழங்கு கூட்டு எப்படி வைப்போம்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம கிழங்கு கூட்டுக்கு தேவையானது என்னெல்லாம்னா, ஒரு ரெண்டு மூணு பல் பூடு, கொஞ்சம் கறிவேப்பிலை முக்கியமாக வேணும், ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் சீரகம், நமக்கு தேவையான உப்பு, கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி. இவ்வளோ தான் நம்ம இந்த கிழங்கு கூட்டுக்கு தேவையான பொருள். அது முதல்ல தண்ணி ஊற்றாமல் வரைக்கும் அரைச்சி எடுத்துடணும். அதுக்கப்புறம் தண்ணி விட்டு அரைச்சி எடுக்கணும். அப்புறம் ஒரு த ஒரு அரை கப்பு தண்ணியை போட்டு கலக்கி நம்ம அதை சைடில் எடுத்து வச்சுடுவோம். நம்ம இப்போ ஒரு ஒரு கிலோ கிழங்கு இப்போ நான் வாங்கியிருக்கேன். அது நம்ம இது வந்து நல்ல வேக கிழங்கு தான் வேணும். வயலி கிழங்குன்னு இருக்கும், அதை தான் வாங்கினா நல்லா சீக்கிரம் வெந்துடும். அதை நம்ம கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துடணும். தொலியெல்லாம் நம்ம முதல்ல நீட்டாக தொலியெல்லாம் எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு ரெண்டு மூணு தண்ணி கழுவிட்டு நம்ம இதை இப்போ வேக வைக்க போகிறோம். நான் கொஞ்சம் பெருசாக வெட்டியிருக்கேன். இது ஏன்னா சீக்கிரம் வெந்துடும், அதனால தான் கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஆனால் நீங்கள் கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணிடுங்க. ஆனால் நல்லா வேக கிழங்கா இருந்தால் தான் கூட்டுக்கு நல்லாயிருக்கும். நான் இப்போ இதை ரெண்டு தண்ணி வடித்து எடுக்க போகிறேன். ஒன்று நல்லா கொதித்தோடனே வடித்து கீழே ஊற்றிடணும். அதுக்கப்பிறகு திருப்பியும் தண்ணி ஊற்றி திருப்பி நல்லா கொதிக்க வைக்கணும். ரெண்டு தடவை அப்படி இந்த த கிழங்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துடணும். இது ரெண்டாவது தண்ணி. இப்போ நம்ம இதுக்கு ஏகதேசம் இது வெந்தாச்சு, நல்லா வெந்தாச்சு. அப்போ இனி நம்ம இந்த தண்ணியை வடித்து இப்போ எடுத்துடணும். நல்லா அந்த கிழங்கு நல்லா வெந்து கிடச்சி வடித்து எடுத்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாயை இதில் போட்டு ஊற்றி திருப்பி அதை ஒரு தண்ணி கொதிக்க வைக்க போகிறோம். நல்லா கொதித்த பிறகு இதே மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். நல்லா இப்போ நல்லா வெந்தாச்சு. இந்த மசாலாயும் நல்லா வெந்தாச்சு. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, ஒரு பெரிய ஸ்பூனு, ஒரு பெரிய கரண்டியை இல்லாட்டி இதை மாதிரி மசிக்க கரண்டியை எடுத்து நல்லா மசிச்சு விடணும். நல்லா மசிச்சு விட்டால் இது நம்ம பெரிய கரண்டி இருந்தால் கூட ஒன்றும் இல்லை, நல்லா இடித்து இடித்து எடுக்கும்போது நல்லா மசிஞ்சு கிடைக்கும். நல்லா மசிச்சிடணும் அழகாக. இதை இது இந்த அளவுக்கு வந்துடணும். நல்லா மசிச்சாச்சு. கிழங்கு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சத்தானது. நீங்களும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். மீன் கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.